I'll sing for you, for you. I'll dance for you, for you. Thiruvarur தங்கத்தேர் வருது, இத பார்க்க இந்த ஊர் வருது. பாடுஜோறு இந்த பூந்தேரு, வடம் பிடிப்பான் பல பேரு. உனக்கும் கும் கும் கும், எனக்கும் கும் கும் கும்.
உனக்கும் கும் கும் கும், எனக்கும் கும் கும் கும்.
ஐ, திருவாரூர் தங்கத்தேர் வருது, இத பார்க்க இந்த ஊர் வருது.
La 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 la. La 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 la. La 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 la.
நான் நெளிஞ்சி நெளிஞ்சி வளைஞ்சு வளைஞ்சி நடனமிடும் காவேரி, ஓரழகு சிலைக்கு உடுக்கை அடிக்க வரட்டும் பல பூசாரி. குதிச்சா குளிச்சா கிளர்ச்சி கொடுக்கும் கொடைக்கானல் அருவி, குலுங்கி சிரிக்கும் மலைச்சாரல் குருவி. உனக்கும் கும் கும் கும், எனக்கும் கும் கும் கும்.
உனக்கும் கும் கும் கும், எனக்கும் கும் கும் கும்.
கும் கும்.
La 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 la. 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 La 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 la.
நான் வடக்கில் இருந்து வளையல் சுமந்து தெற்கில் வரும் பூங்காற்று, என் நடன கலையின் நளினம் தெரிந்து கைகள் தட்டி பாராட்டு. குலுக்கும் தழுக்கும்
Who have gathered here on this wonderful occasion on this warm afternoon. We take this great privilege to welcome everyone of our annual day celebration on, aqua- on this academic year two thousand twenty-four and two thousand twenty-five. Being a clan of rich culture and tradition, let's start this great occasion with a prayer. So I ro- all request you to stand properly and start this event with a prayer.
We shall overcome someday. Oh, deep in my heart, I do believe we shall overcome someday. We shall overcome, we shall overcome, we shall overcome someday. Oh, deep in my heart, I do believe we shall overcome someday. We walk hand in hand, we walk hand in hand, we walk hand in hand someday. Oh, deep in my heart, I do believe we shall overcome someday. We are not afraid, we are not afraid, we are not afraid today. Oh, deep in my heart, I do believe we shall overcome someday. We shall overcome, we shall overcome, we shall overcome someday. Oh, deep in my heart, I do believe we shall overcome someday. Thank you all. Thank you, Sriram.
காலம் நமக்குன்னு விளக்கேத்து, நேரம் நமக்குன்னு விளக்கேத்து, ஹே வாசல் தோறந்தாச்சு விளக்கேத்து, வாழ்க்கை போறந்தாச்சு விளக்கேத்து, இந்நேரம் பொன்னேரம் விளக்கேத்து, வியாபாரம் முன்னேறும் விளக்கேத்து, இந்த ஒரு சனம் வாழ தினம் விளக்கேத்து.
அண்ணாமல தீபம் எரிவது போல அண்ணாந்து ஊர் பார்க்க விளக்கேத்து.
என்னாலும் பெரியோர்கள் ஆசி இருந்தாலே எல்லாமும் வெற்றின்னு விளக்கேத்து.
அஞ்சாத சிங்கம்னு விளக்கேத்து,
அத்தனையும் தங்கம்னு விளக்கேத்து.
பொண்ணாக நின்னதுக்கு விளக்கேத்து, ஒத்துமையா உழைச்சதுக்கு விளக்கேத்து. எம்மா நீங்கள் எல்லாம் எங்க பலம், நன்றி சொல்லும் எங்க மனம், தாய் குலந்தான் வாழ்கவென்று விளக்கேத்து.
தான். ஏனென்று சொன்னால் இன்ப துன்பங்களை சமமாக பாவிக்கின்ற பக்குவப்பட்ட மனநிலையை அடைவதற்குரிய பகுத்தறிவும், நன்மை எது தீமை எது என்பதறிந்து அதற்கேற்ப தன்னை செயல்படுத்திக் கொள்ளும் பகுத்தறிவும் கொண்டவன் மனிதன்.
அத்தகைய மனித இனம் எப்பொழுது மதிப்புடையதாக மாறுகிறது என்று சொன்னால் அவன் கல்வி அறிவினை பெறும் பொழுதுதான். இதைத்தான் வள்ளுவம் கூட மிக அழகாக சொல்கிறது. கண்ணுடையார் என்போர் கற்றோர், புண்ணுடையார் முகந்திரண்டு கல்லாதவர்.
யார் ஒருவர் கல்வி அறிவை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுடைய முகத்தில் இருப்பவை கண்கள். மாறாக கல்வி அறிவை பெறாதவர்களின் கண் முகத்தில் இருப்பவை கண்களாக இருந்தாலும் அவை புண்களாகத்தான் கருதப்படும் என்கிறார் வள்ளுவர்.
அத்தகைய மனித இனத்திற்கே மகத்தான மதிப்பை அளிக்கக்கூடிய கல்வியை சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும்,
உலகத்தோடு ஒட்ட ஒழுக்கல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உயிரை விடவும் மேலானது ஒழுக்கம். அத்தகைய ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியை போதிக்கும் இருபால் ஆசிரியர்களுக்கும்,
பள்ளிக்கு பேருதவியாக இருக்கும் பெற்றோர், ஆசிரியர், கழகத் தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கும்,
பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கும்,
ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும்
எதிர்காலம் குறித்த பல கனவுகளுடன் கனவுகளுடனும் சாதிக்க வேண்டும் என்ற முனைப்புடனும் இங்கு அமர்ந்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் நமது பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில்
வந்தோரை வரவேற்பது தமிழர் மரபு. அச்சிறப்பு மிகு ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்க வருகிறார் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள்.
அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் நம்முடைய இனிய மாணவர்களையும் வணங்கி என்னுடைய வரவேற்புரையை துவங்குகிறேன். ஆதியிலே உதித்த மொழி, தென்பொதிகையில் தவழ்ந்த மொழி, இனிமை கூட்டும் இன்ப மொழி, நம்மை விளைவிக்கும் நற்செம் செம்மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி வரவேற்புரையை தொடங்குகிறேன். நமது பள்ளியின் பதினைந்தாம் ஆண்டு பள்ளி ஆண்டு விழா வருகை புரிந்திருக்கும் நமது சிறப்பு விருந்தினர் டிராபிக் ராமசாமி அறக்கட்டளையினுடைய மாநில பொறுப்பாளரும் தலைவருமாகிய நம்முடைய ஆரணி ராஜன் ஐயா அவர்களையும், நேசத்திற்கே சொந்தமான நெசலின் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களையும், புதுமைகளையும் புதுப்பிக்கும் புதுப்பட்டு மண்ணின் தலைவர் அம்மா அவர்களையும், பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பல்லாந்தாங்கல் மண்ணின் தலைவர் அம்மா அவர்களையும் வருக வருக என வரவே வரவேற்கிறோம். இருப்போம் என்று பல பணிகளை செய்து கொண்டிருக்கும் எமது பெருமைமிகு பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். கல்வி என்பது கடல், கல்வி என்பது கடல். அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல, அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல, தவம் என்ற பொன்மொழிக்கு ஏற்ப கல்வியை கற்றுத்தரும் எமது பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் எமக்கு எல்லா விதத்திலும் அரும்பணியோடு அலுவல் பணிகளை செய்து கொண்டிருக்கும் எங்களுடைய அலுவலக பணியாளர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இதற்கு மேலாக நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் கலை நிகழ்ச்சிகள் மூலம் விருந்து படைக்க தயாராக இருக்கும் நமது பள்ளியினுடைய மாணவ செல்வங்களையும், அதை கண்டு களிக்க இருக்கும் மாணவ செல்வங்களையும், அன்பான பெற்றோர்களையும் மற்றும் ஊர் பொதுமக்களையும் முன்னாள் மாணவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சும் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வருவாய் தலைவா, வாழ்வே வெறும் கனவா. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சும் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் அணைக்கின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என்னுடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சும் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வருவாய் தலைவா, வாழ்வே வெறும் கனவா?
சூடித்தந்த சுடற்கொடியே சோகத்தை நிறுத்தி விடு. நாளை வரும் மாலை என்று நம்பிக்கை வளர்த்து விடு, நம்பிக்கை வளர்த்து விடு. நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைமகள் மகளே வா வா. ஆ, காதல் ஜோதி கலையும் ஜோதி ஆ, ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும், ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும் வா வா.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளை மற்றும் மக்கள் சமூக பாதுகாப்பு இயக்கம் மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியின் மாநில பொ பொதுச் செயலாளர் அவர்கள் நமது பள்ளியில் ஆண்டு விழா நடைபெறுகிறது என்பதை அறிந்தவுடன் மாணவர்களுக்கு நாங்கள் ஏதாவது மாணவர் பரிசினை வழங்க வேண்டும் என்று சொன்னார். அதன் அடிப்படையில் இந்த வருடம் முழுவதும் விடுமுறை எடுக்காமல் பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு நூறு சதவீத வருகை பதிவு புரிந்த மாணவர்களுக்கு ஷீல்டு வழங்குவதை ஒப்புக்கொண்டு அதற்காக ஆசிரியர் இரண்டே நாட்களில் ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அதற்காக நமது சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை நமது சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய ராஜன் சார் அவர்களுக்கு மரியாதை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அக்னி சிறகுகள் புத்தகத்தை வழங்கி சிறப்பிக்கிறார் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
நிகழ்ச்சியை தொடர்ந்து ஊதியம் பாராமல் உழைத்து உண்ண மறந்து உடலை வருத்தி உடல் வியர்வையில் உப்பளத்தை கண்டு உழைத்து உழைத்து ஊடாய் தேய்ந்து கொண்டிருந்தாலும் தாம் படும் துன்பங்களை தன் பிள்ளைகள் ஒரு நாளும் படக்கூடாது என்பதற்காக தன் பிள்ளைகளை ஒரு மருத்துவனாகவோ ஆசிரியனாகவோ பொறியாளனாகவோ மாற்ற வேண்டும் என்ற கனவில் மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த மாணவனாக வர வேண்டும் என்ற கனவுகளோடு காத்திருக்கும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கு மரியாதை செய்யும் நேரம் இது.
உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும்
எனவே அவர்களுக்கு மரியாதை செலுத்துமாறு நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் மற்றும் சிறப்பு விருந்தினர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை முதலாவதாக ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
பாக்கு கொண்டா வெத்தல கொண்டா ஹோய், ஓ பால கொண்டா மத்தளம் கொண்டா ஹோய், ஏ சாமியப்பா சங்கிலியப்பா ஹோய், ஓ பாட்டெடுப்பா ரொம்ப எடுப்பா ஹோய், ஆரையும் வேலையும் ஆரம்பம் ஆச்சுது, வாடியே நாளெல்லாம் ஓடியே போச்சுது, ஏழைக்கும் வாழைக்கும் வாழ்வுதான் வாச்சது, எப்பவோ விதைச்சது இப்பதான் காய்ச்சது. ராவணன்கள் ராமர் என்று மாறினார், அது கிராம மக்கள் நாமம் செய்த பாக்கியம்.
அது கிராம மக்கள் நாம செய்த பாக்கியம். நல்லவன் நினைச்சா நல்லது நடக்கும் பாரடா. இங்கு ஒற்றுமை இருந்தா உச்சியில் இருக்கும் ஊரடா.
தொல்லைகள் எதுவும் எல்லையில் வருமோ கூறடி, ஒரு கொல்லையில் விழுந்த மல்லிகை மலர்கள் நாமடி.
துள்ளி எழுந்தாடு, தோளை தட்டி பாடு. ஏ இனி வரும் பொழுதுகள் நமக்கு தான், இதுவரை உழைச்சது அதுக்குத்தான்.
இனி வரும் பொழுதுகள் நமக்குத்தான், இதுவரை உழைச்சது அதுக்குத்தான்.
ஏ பாக்கு கொண்டா வெத்தலை கொண்டா ஹோய், ஓ பால கொண்டா மத்தள கொண்டா ஹோய், ஏ சாமியப்பா சங்கிலியப்பா ஹோய், ஓ பாட்டெடுப்பா ரொம்ப எடுப்பா ஹோய். ஆலையும் வேலையும் ஆரம்பம் ஆச்சுது, பாடியே நாளெல்லாம் ஓடியே போச்சுது.
பாக்கு கொண்டா வெத்தலை கொண்டா ஹோய், ஓ மாலை கொண்டா மத்தள கொண்டா ஓ.
தேன் கரும்பு தோட்டமெல்லாம் பூத்திடும், அதன் தோகையின் மேல் காற்று வந்து கூட்டிடும்.
தேன் கரும்பு தோட்டமெல்லாம் பூத்திடும், அதன் தோகையின் மேல் காற்று வந்து கூத்திடும்.
எப்பவும் குடும்பம் இப்படி சிரிக்கும் பாரடா, ஒரு பஞ்சமும் பசியும் பட்டினி துயரும் ஏதடா.
எட்டடி குடிசை கட்டிட வழிகள் மாறலாம், நம்ம நெற்றியின் வியர்வை வெற்றியின் கதையை கூறலாம்.
உள்ள சனம் யாவும் வெள்ளை மனம் ஆகும். என் கனவுகள் முழுவதும் பலிச்சது, கவலைகள் நம்மை விட்டு பறந்தது.
கனவுகள் முழுவதும் பலித்தது, கவலைகள் நம்மை விட்டு பறந்தது.
ஏ வாக்கு கொண்டா.